আল பொழுதும் என்னென்றும் நீங்காதான் தாழ்வாள்கோம் நமசிவாய ஓம் நமசிவாயம் தமிழ் வருடமானது குரோதி வருடம் இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு குரோதி வருடம் அப்படின்னு சொல்லி சொல்வோம் இந்த தமிழ் புத்தாண்டானது ஆங்கிலத்துக்கு ஏப்ரல் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பிறக்குதுங்க

இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக அமைப்பு வருஷம் பாத்தீங்கன்னா குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து இருக்குங்க எப்ப திருக்கணிதப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குரு வந்து முப்பது நாலு இருபத்தி நாலு அன்னைக்கு சித்திரை பதினேழாம் தேதி மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகுறாரு அது மட்டும் இல்லாம இந்த தமிழ் வருடத்துல பங்குனி மாதம் பதினாலாம் தேதி சனி பயிற்சி இருக்குங்க சனி வந்து கும்பத்துல இருந்து மீன ராசி பயிற்சி ஆகக்கூடிய அமைப்பு அது மட்டும் இல்லாம இந்த வருடம் பங்குனி மாதம் பதினாலாம் தேதி ஒரு விசேஷமான ஒரு ஏன் ஆறு கிரக சேர்க்கை அந்த வந்து கிரகங்கள் பார்த்தோம்னா சூரியன் சந்திரன் புதன் சுக்கிரன் சனி ராகு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஆறு கிரகங்கள் இந்த நாள்ல வந்து ஒரே ராசி மீன ராசியில வந்து நிகழப்போகுது இந்த மாதிரி அமைப்பு மறுபடியும் இரண்டாயிரத்தி எழுபதுலதான் வந்து நடக்க போகுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா எட்டு கிரகங்கள் வந்து ஒரே ராசியில இருந்துச்சு அதுக்கப்புறம் இப்ப நமக்கு இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல பங்குனி மாதத்துல ஆறு கிரக சேர்க்கைகள் போகுதுங்க இதனால நிறைய உலகத்துல நிறைய மாற்றங்கள் வந்து நிகழக்கூடிய ஒரு அமைப்பா இந்த வருடம் கிரோதி வருடம் இருக்க போகுது இந்த வருடத்துக்கான பொதுவான பலன்கள் என்ன அப்படின்னா வியாபாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க கல்வித்துறையில புதிய புதிய சீர்திருத்தங்கள் வரப்போகுது பத்திரிகை துறையில இருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் பதிப்பதுலாம் வந்து இருந்தவங்களுக்கு இந்த வருடம் செழிப்பாக இருக்கும் ஏன் அப்படின்னா நிறைய பேர் புத்தகங்கள் படிக்க ஆரம்ப ஆரம்பிப்பாங்க அதனால புத்தகத்துறை பத்திரிகை துறை ரொம்ப நல்லா இருக்குங்க மருத்துவத்துறையில புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நல்லா இருக்கும் வானியல் ஆய்வு அதாவது அஸ்ட்ரானமி ஃபீல்ட்ல ரொம்பவே இந்த வருடம் நல்லா இருக்கும் இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு உதவிகள் நிறைய கிடைக்கும் ஆடி மாதம் மூணாம் தேதில இருந்து ஐப்பசி ஐப்பசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் அது நல்ல மழைப்பொழிவு இருக்குங்க கலைத்துறையில இருக்க நன்மை கலைத்துறையில இருந்து ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த வருடம் நல்லாவே இருக்கு பெண்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான வருடம் ஐப்பசி மாதம் இருபதாம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் பெண்கள் தங்களது துறையில் மிகச்சிறந்த சாதனைகளை படைப்பார்கள் இயந்திர உற்பத்தி வந்து அதிகமாகும் பெண் கலைஞர்களுக்கு கைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு விருதுகள் நிறைய கிடைக்கும் ஆஸ்கர் அவார்டு மாதிரியான அவார்டுகள் உயரிய விருதுகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க அடுத்து வெளிநாட்டு பொருள் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் மக்கள் கிட்ட வந்து கண்மீல கேது இருக்கிறதுனால மக்கள் கிட்ட தெய்வ பக்தி மீனத்துல மூலியமாக வந்துட்டு சில சில தொந்தரவுகள் வரும் ஆனா அதுக்குரிய மருந்துகள் வந்து சரியா கண்டுபிடிக்கப்பட்டு அந்த வியாதிகள்ல இருந்து வெளிவரத்துக்கான ஒரு சூழலும் கிடைக்கும் ஏன்னா மருத்துவத்துறை சூப்பரா இருக்க போகுது அது மாவட்டங்கள் வந்து தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நிர்வாக வசதிகளுக்காக பிரிக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குங்க அடுத்து வந்து கம்ப்யூட்டரோட விலை அதுக்கப்புறம் தொலைத்தொடர்பு சாதனங்களோட விலை வந்து கொஞ்சம் உயரும் ஆன்லைன் பிசினஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க ஆனா ஆன்லைன் மோசடிகள் அதிகமாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது போது ஆன்லைன்ல கொஞ்சம் கவனமா இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க விவசாயம் நல்லா இருக்கும் விவசாயம் சார்ந்து மதிப்பு கூட்டு பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்குங்க விளையாட்டு துறையில இந்தியா வந்து மிகச்சிறந்த சாதனையே படைக்கும் இது வந்து பொதுவான பலன்கள்ங்க இப்ப நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம் கணிநாசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் வருட புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும்னு சொல்லி ஆழ்வார் அப்படிங்கறத பழமொழி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறந்ததாக சரியான முறையில பொருந்தும் ஏன் அப்படின்னா நீங்க எப்பயுமே ஒரு காரியத்தை ரொம்ப பொறுமையா செய்வீங்க அந்த பொறுமையும் குரு இவ்வளவு நாள் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்து நிறைய சோதனைகள் கொடுத்திருப்பாங்க நாம நம்மளா இப்படி நடந்துக்கிறோம் நம்மளா இப்படி பொறுமை இல்லாம நிதானம் இல்லாம நடந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான யோசனைகள் உங்களுக்கே தோணியிருக்கும் ஆனா தற்பொழுது குரு வந்து உங்கள எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு போறாருன்னா இது மிக சிறந்த அமைப்பு ஓட நாளுக்கு ஒன்பதுல குரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அதனால வந்து வெளி ஊர்ல போய் வெளிநாட்டுல போய் தொழில் தொடங்கணுங்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் ரொம்ப சிறப்பான வருடமாக இருக்க போகுதுங்க எல்லா விதமான பாக்கியத்தையும் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தரப்புறார் என்னென்னலாம்

வந்து பார்க்கு பீச் சினிமா இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாம் உங்க மனசுக்கு எதை பிடிச்சிருக்கோ அந்த விஷயங்களை செய்யுங்க இந்த வருடம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க குறிப்பா வாழ்க்கை துணையோட நிறைய டிராவல் பண்றது சுற்றுலா போறது ஆன்மீக பயணங்கள் போறது இந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் சரிங்க இதெல்லாம் போகணும்னா எனக்கு பணம் வேணுமே பணவரவு வந்து எப்ப கிடைக்கும் அப்படின்னு கேட்டா பணவரவு கட்டாயம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க ஏன் அப்படின்னா ரெண்டாம் இடத்தை வந்துட்டு சூரியன் பார்வைப்படுதுங்க பதினோராம் அதிபதி லாபஸ்தான அதிபதி சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா பத்துல இருக்காருங்க அப்ப சூரியனோட பார்வை பணவரவுக்கான கால ஸ்தானத்துல வந்து படுறதுனால அரசாங்கத்தின் மூலியமாகவும் தந்தை மூலியமாகவும் உங்களுக்கு பணவரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க அது மட்டும் இல்லாம சந்திரமா அம்மாங்க அம்மா வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு பதினோராம் அதிபதி அதாவது லாபஸ்தானம் பணத்தை கொடுக்கக்கூடிய அதிபதி வந்து பாத்தீங்கன்னா பத்துல தொழில் ஸ்தானத்துல இருக்கிறனால தொழில் மூலியமாக பணம் வரவு அதே மாதிரி உங்களோட லைஃப் பார்ட்னரோட பேரண்ட்ஸ் மூலியமாக மாமனார் மாமியார் மூலியமாகவும் உங்களுக்கு பண வர வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கணவன் மனைவி வந்து பாத்தீங்கன்னா திட்டமிட்டு ஆலோசிச்சு ஒரு காரியத்துல இறங்கும் போது அது கட்டாயம் சக்சஸ் ஆக முடியுமே கணவன் மனைவி கட்டாயம் மனசு ஒருத்தரை விட்டு ஒருத்தர் வந்து மனசு விட்டு பேசி புரிஞ்சுக்கிட்டு ஒரு செயலை செய்யும் போது குடும்பம் மன இருக்கும் திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ராசி அதிபதி ஏழுல சுக்கரனோடு சேர்ந்து இருக்காருங்க இது அருமையான அமைப்பு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கட்டாயம் நடைபெறுங்க கனன் ஏகப்பட்ட பிரச்சனை நாங்க சந்திச்சுட்டு இருக்கோங்க இது எப்பதான் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு காத்துட்டு இருந்தா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் கட்டாயம் கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்பட்டு உங்க குடும்பம் மன மகிழ்ச்சியில வந்து இருக்குங்க கொஞ்சம் நிதானமாக குடும்பத்துல நீங்க இருந்துக்கிறது நல்லது குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்தில் குரு பாக்குறாருங்க ஐந்தாம் இடத்தில் குரு பார்வை கட்டாயம் குழந்தை பாக்கியத்துல தடை இருந்தவங்களுக்கு தடை விலகி அவங்களுக்கு கட்டாயம் ஒரு நல்ல ஆரோக்கியமான குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க அதே மாதிரி அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ ஸ்தானம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வாய்ப்புகளை பயன் பயன்படுத்திக்கிறது ரொம்பவே புத்திசாலி தனவங்க அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நன்மை கொடுக்கும் ஐந்தாம் சிந்தனை மன தெளிவு குறிக்கக்கூடிய இடம் உங்களுக்கு மன தெளிவு சிந்தனை மூலியமாக நீங்க வந்து உங்களோட வாழ்க்கையை முன்னேற்றி கொள்ளலாம் இந்த வருடத்துல சொத்துக்கள் சேர்க்கை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நான்காம் அதிபதி குரு ஒன்பதாம் இடத்துல செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறாரப்ப கட்டாயம் செவ்வாய் பூமிக்காரகன் குரு வந்து பாத்தீங்கன்னா பெரும் பணக்காரன் பணத்தை கொடுக்கக்கூடியவர் அப்ப சொத்துக்கள் பணம் சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய யோகம் இருந்துச்சு வில்லங்க அப்படின்னா அந்த அந்த இப்ப விலகுங்க சொத்து விற்க முடியாம இருக்குங்க விற்கிறதுக்கான நேரமும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க வீடு கட்டக்கூடிய யோகம் உங்களுக்கு அத்தியாசமா இருக்கு நீண்ட நாட்களாக வீடு கட்டணும் நினைக்கிறவங்களுக்கு உங்களோட கனவு வந்து இப்ப நிறைவேறும் பெருங்களை பொறுத்தவரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு on me மட்டும் அதிகரிக்கும் அது சோசியல் மீடியாவில் யூஸ் பண்றவங்க கொஞ்சம் கவனமா இருங்க அண்ட் தொழில் தொடங்குறதுக்கு ஒரு சிறப்பான காலகட்டமா உங்களுக்கு இருக்கு குறிப்பாக கணவரை கலந்து ஆலோசிச்சு தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும்போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரத்தம் வந்து அதிகப்படியாக இருக்கான உணவு முறைகளை நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கணும் அதிக சத்து அதாவது மாதுளம்பழம் பீட்ரூட் அந்த மாதிரியான உணவுகளை நீங்க ஏற்படுத்த ஏற்படுத்த பிடிக்கிறது உணவுல வந்து எடுத்துக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க தாயோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் நாங்க கவனமா இருங்க ஃபுல் செக்அப் வந்து பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கட்டாயம் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே நல்லா இருக்கு வேலையில் இருக்கிறவங்க ஒரே ஒரு தாரக மந்திரத்தை வச்சுக்கோங்க இன்னைக்கான வேலையை நான் இன்னைக்கே செஞ்சு முடிச்சிருவேன் அப்படின்னு இங்க முடிச்சுட்டீங்க அப்படின்னா தொழில் உத்தியோகத்துல உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்காரு பத்தாம் அதிபதி புதன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கு இது வந்து ஒரு நல்ல அமைப்பு தாங்க குறிப்பா உங்களோட வாழ்க்கை துணைய உங்க தொழில வந்து இன்வால்வ் பண்ணீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இந்த ஒரு பீரியட்ல இருக்கும் குறிப்பாக உணவு தொழில் இருக்கவங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பூ காய்கறி வியாபாரம் பண்றவங்க சாப்ட்வேர் ஃபீல்ட்ல கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கவங்க ஆடிட்டிங் அக்கௌண்ட்ஸ் இந்த துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் ரொம்ப சூப்பரா இருக்க போகுதுங்க வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கவங்க கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது குறிப்பாக துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மிக சிறந்த அன்மைகள் இந்த வருடம் கிடைக்கப் புகுதிங்க உங்களுக்கான பணிநோரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க தொண்டு கடலை மாலை வந்து வந்து நீங்க தட்சிணாமூர்த்திக்கு சாத்துறது சாட்சி வழிபடுவது ரொம்ப நன்மை பயக்கும் துறைதானம் உருந்து தானம் பண்றது நல்லதுங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு சாதம் தானம் பண்றது மிகச்சிறந்த நன்மை அளிக்கும் விநாயகர் வழிபாடும் சிவ வழிபாடும் உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும் இந்த வருடம் இது வரைக்கும் நாம நம்ம பார்த்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க உங்களோட சுய ஜாதகத்துல கிரகங்கள் எங்க இருக்காங்க குறிப்பா வருட கோள்களான குரு ராகு கேதுக்கள் எங்க இருக்காங்க இதையும் கோச்சாரத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பையும் வச்சு பார்க்கும் போது துல்லியமான பலன்களை எடுக்க முடியுங்க உங்களோட ஜாதகத்தை இப்ப என்ன பலன்கள் நடக்குதுன்னு நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியல நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க ஃபுல்லா உங்களோட ஜாதகத்தை பண்ணிட்டு உங்களுக்கான கைடன்ஸ் கொடுக்குறேங்க நன்றி வணக்கம்